சிரித்து விளையாடோ மாக்காளி வரப்போறாளா, பத்து தலைக்காரி பேயோட்ட பறந்து வாராளா. உன் வீதி எல்லாம் ரத்தக்கார என் காளியம்மா, ஆடி வரத்தான் வேணும் அம்மா.
வாங்கிட்டு நாம உங்களுடைய அப்பா அம்மாவை முதல்ல கும்பிடுங்க. மாதா பிதா என்று சொல்லக்கூடிய வகையில உங்களுடைய அப்பா அம்மாவை முதல்ல கும்பிட்டுங்க. அடுத்ததாக உங்களுடைய வாத்தியார், பள்ளிக்கூடத்தை பாடசாலை வாத்தியார், தொழில் ரீதியான குரு இருப்பார், அவங்கள நினைச்சுக்கங்க. அடுத்து உங்களுடைய குலதெய்வம், அதுக்கடுத்தாக உங்கள் இஷ்ட தெய்வம், அடுத்தது நமது காளியம்மனை பத்ரகாளியம்மனை பிரார்த்தனை பண்ணிக்கங்க. நம்ம இந்த செய்யக்கூடிய பூஜை பலனானது அனைவருக்கும் கிடைக்கணும். இந்த பூஜை பண்ணுறது உலக ஊர் நலம் பொருட்டும் உலக நலம் பொருட்டும் தான் செய்கிறோம். நம்ம ஒருத்தருக்காக இந்த பூஜை கிடையாது, அனைவருக்கும் சேர்ந்து செய்கிறோம். ஆரம்பம் முதல் நிறைவு வரைக்கும் நானுங்கிற வார்த்தை யாருக்கிட்ட இருந்தையும் வரக்கூடாது, நாம் அப்படிங்கிறதான் சொல்லணும். ஏன்னா இந்த பூஜை நாம் அப்படிங்கிறத தான் செய்கிறோம். நானுங்கிற வார்த்தையில பூஜை பண்ணக்கூடாது. ஏன்னா நானுங்கிற வார்த்தை எப்பயுமே நம்ம பூஜையில பொது காரியத்தில் செய்யும் போது வரக்கூடாது, எப்பயுமே வரக்கூடாது. அது பூஜை பொது காரியம்னா நாம எல்லாம் சேர்ந்து செய்யறோம் அப்படிங்கிற எண்ணத்தில் இருக்கணும். ஆரம்பம் வரைக்கும் இறுதி முடிவு மண்டலாபிஷேகம் பூர்த்தி பண்ற வரைக்கும் நம்ம ஒற்றுமையா இருந்து அதுக்கப்புறம் நம்ம ஒற்றுமை எப்பயுமே குலையாது, சீர்குலையாமல் சிறப்பாக இருந்து இந்த கும்பாபிஷேகம் பண்ணி முடிக்கிற வரைக்கும் கங்கணம் கட்டிட்டு வேலை செய்யறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் கங்கணம் பேர். அதுக்கு அது இப்பயே நம்ம கட்ட முடியாது, ஏன்னா அது நாள் இருக்குது. அதனால அதுக்கு முன்னாடி அதுக்கு முன்னாடி கங்கணம் கட்டுறதுக்கு ஒரு பதினோரு நாள் பாஞ்சு நாள் அப்படிங்கிற ஒரு கணக்கு வச்சு அது கம்மங்க பதினெட்டு முடிஞ்சு நம்ம கட்டிக்கலாம். எனவே அனைத்து மெய்யன்பலும் பக்த கோடிகளும் மகா கணபதி முதல்ல பிரார்த்தனை பண்ணிங்க. ஓம் சுக்லாம் பிரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் பிரசன்னவதனம் தாகே சர்வ விக்னோப உபசாந்தே ஓம் போ பிரணாயாம்யா உமா பார்த்த சமஸ்த துரித க்ஷேத்வாரா ஸ்ரீ பார்வதி பரமேஸ்வர பிரீதீர்த்தம் சுபே ஸ்வபனே முகூர்த்தே அப்தியபிரமண துதிய பார்த்தே சேதுராகல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாபிம் கலோகே திருவள்ளிப்பிளட்டி நாமதேவஸ்ய வேம்படிதாளம் கிராம நாமதேவஸ்ய மகாபக்தஜனானாம் கிரகாணாம் கிரகசித்தியர்த்தம் இஷ்டகாம் சித்தியர்த்தம் ஸ்ரீ மகாதேவதா ஸ்ரீ மகாகணபதி ஸ்ரீ பத்ரகாளிம்பிகா பரிபூர்ண கிருபாகடாட்ச சித்தியர்த்தம் இஷ்டகாம் சித்தியர்த்தம் மாதேஸ்வர சுவாமி பரிபூரண கிருபாகடாட்ச சித்தியர்த்தம் தன தானிய வஸ்து வாகனாதி அபிவிருத்த சித்தியர்த்தம் தினே தினே லட்ச லட்ச கோடி கோடி லாபகரண சித்தியர்த்தம் ஸ்ரீ கும்பாபிஷேக ஆரம்ப காலே முகூர்த்த காலே அனுகிரக பிரசாதபல சித்தியர்த்தம் மகாகணபதி பூஜான அத்ய கரிஷ்யே மகாகணபத கர்ம மகாகணபதி மூர்த்திமா அர்க்யம் சமர்ப்பகாமி மகாகணப பாப்யம் சமர்ப்பகாமி ஸ்நானார்த்தச்சுதாம் சமர்ப்பகாமி கந்தத்வாராம் சமர்ப்பகாமி ஹரித்வாராம் குங்குமம் சமர்ப்பகாமி புஷ்பமாலை.
யானாம் சமர்ப்பயாமி. மகாகணபத கர்ம ஏகதந்தா யுத்மகே உக்ரதுண்டாய மகே தன்னாதந்தி பிரச்சோதயா. ஓம் ஸ்ரீ மகாகணபத கர்ம ஓம் ஏகதந்தா யுத்மகே உக்ரதுண்டாய மகே தன்னாதந்தி பிரச்சோதயாத். ஓம் சுமகாய நம. ஓம் ஏகதந்தாய நம. ஓம் கபிலாய நம. ஓம் கஜகர்ணிகாய நம. ஓம் லம்போதராய நம. ஓம் விகடாய நம. ஓம் விக்னராஜாய நம. ஓம் விநாயகாய நம. ஓம் தூமகேதவே நம. ஓம் கணாதக்ஷாய நம. ஓம் பாலச்சந்திராய நம. ஓம் கஜானனாய நம. ஓம் வக்ரதுண்டாய நம. ஓம் சூர்பகர்ணியாய நம. ஓம் ஸ்கேரம்பாய நம. ஓம் ஸ்கந்தபூர்வஜாய மகாகணபதி நம. ஞானாவித பரிமள மந்திர புஷ்பாஞ்சலிம் சமர்ப்பயாமி. அப்படி எல்லாரும் விநாயகர் பெருமான மனசார பிரார்த்தனை பண்ணிங்க. ஓம் கஜானனம் பூதகணாபிஷேபிதம் கபிர்த்தஜம்போ பலசாரபட்சிதம் உமாசுகம் சோக விநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாத பங்கஜம். ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை பொழுந்தியற்றனை நந்தி மகன்றனை ஞானக் குழுந்தினை புந்துகள் வைத்தடி போற்றுகின்றேனே. மகா கணபதி நம. அனந்த கோடி பிரார்த்தனாம் சமர்ப்பயாமி. அப்படியே அங்கங்க இருந்த இடத்துல பூமி தொட்டு கும்பிடுங்க. ஓம் தனம் தானியம் பகவத்துலாம் தீர்க்கமாய் தீர்க்காயில் வர பிரசாத பலசித்திரஸ்து சர்வலோகானாம் ஈஸ்வர சர்வபூதானாம் தவே மகா கணபதி கற்பூர நீராந்திரம் சமர்ப்பகாமி. அடுத்து மகாலட்சுமியை பிரார்த்தனை பண்ணிக்க. இந்த காரியம் நாம செய்யறோம்னா மகாலட்சுமி அனுகிரகம் நமக்கு கிடைக்கணும். மகாலட்சுமினால அனைத்து வகையான செல்வங்களும் குறைவின்றி நிறைவாக கிடைக்க வேண்டும் அப்படின்னு மகாலட்சுமியை பிரார்த்தனை பண்ணிங்க. ஓம் தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளவரியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லனவெல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடை கண்களே. ஓ மகாதேவின் வித்மகே விஸ்வபத்தின் மகே தன்னா லட்சுமி பிரஜோதகா ஸ்ரீ மகாலட்சுமி பிகா தரம. அடுத்ததாக நம்ம பத்திரகாளியம்மனை பிரார்த்தனை பண்ணிக்க. அவர் அனுகிரகத்தினால நம்ம செய்யக்கூடிய அனைத்து காரியங்களுக்கும் பாதுகாப்பாக இருந்து நடத்தி கொடுக்கணும் அப்படின்னு மகா பத்திரகாளியம்மனை பிரார்த்தனை பண்ணி. ஓம் ஆப்தாலை எங்கள் அபிராம வல்லிகை அண்டமெல்லாம் பாத்தாளை மாதுளம்பூ நிறத்தாளை விவரங்க காப்தாளை ஐங்கனையும் பாசா குசமம் கரும மங்கையில் சேர்த்தாளை முற்கண்ணியை தொழுவார்க்குரு தீங்கில்லகே மகாகரதேவி வா மகாலட்சுமி வா பத்ரகாளிம்பிகாய வா அனந்த கோடி பிரார்த்த நமஸ்காரம் சமர்ப்பயாமி. அப்படி பூமியை தொட்டு கும்பிடுங்க. எல்லாரும் விநாயகர் பெருமான பிரார்த்தனை பண்ணுங்க. வாம் கணானாம் துவா கணபதி கும்வா பவிங்க பிங்க வேணா பவத்வரம் தேஸ்தராஜம் பிரமணாம் பிரமண சாதுத்துன் சிவசாதனம். ஓம் ஸ்ரீ மகாகணபதிர்வா ஓம் தானயஸ்வா அபானயஸ்வா உதானயஸ்வா பிரமணயஸ்வா வா மகாதேவதாபிர்வா சர்வேபியோ கதலி பல நைவேத்தியம் தாம்பூலம் சமர்ப்பயாமி. கற்பூ அப்படி புடி கற்பூர நீராந்திரம் சமர்ப்பயாமகம். ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சவ சர்வாந்த சாதகே சரண்யாம் திரியம்பகே கௌரி நாராயண மகாதம்பிகா திரவ கற்பூர நீராந்திரம் சமர்ப்பகாமக. அப்படியே தீபார்த்தனை அப்படியே பார்த்துங்க. எல்லாரும் தொட்டு கும்பிட்டுங்க. அப்படியே அவங்க மனசுல இருந்து அப்படியே கும்பிட்டுங்க. மகாதேவதாபிரமா அனந்த கோடி பிரார்த்த நமஸ்காரம் சமர்ப்பகாமி.
பாப்பா வர சொல்லுங்க. பிடிச்சிக்கணும், நீங்க பிடிச்சிக்கோங்க.
ரெண்டு கையில பிடிச்சிக்கோ.
அங்க போய் கட்டுக்கு மேல போங்க, கூட இருக்கீங்க கொஞ்சம் போங்க.
இல்ல அவர் எங்க இங்க இங்க இங்க
தாண்டக்கூடாது, குறுக்க போகக்கூடாது.
மாட்டி தொங்கி மாதிரி
இரு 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 கொஞ்சோண்டு வழி விடுப்பா.
அக்கா கொஞ்சம் வழி விடு. பாருங்க, இந்த கலையில இந்த கலையில விட்டு இப்படி கட்டுக்கு போகும். அது அது அப்படியே கொக்கி
மூணு பேர்
இந்த மாந்தலை கட்டினாங்களா?
மாதிரி மாட்டிக்கும்.
அந்த மாந்தலை கொஞ்சம் கட்டுங்க.
நல்லா சுத்துங்க.
இங்க எங்க கட்டுனீங்க?
இன்னும் துணி இருக்குதுல்ல?
ஆமா, இன்னும் கூட கீழே கட்டலாமா?
இல்ல இல்ல இல்ல, கீழே நழுவாத இருக்கும், நழுவாத இருக்கும்.
ஆ சரி கட்டுங்க. சரி அது என்ன சரி பரவாயில்ல கட்டுங்க. வராது வராது. கட்டு கட்டுங்க கட்டுங்க.
ஆளுக்கு ஒரு முடிச்சு போடுங்களேன். ஆ
இழுத்து கட்டுங்க. ஆ மாந்தலை கட்டுங்க. அதை சேர்த்து மாந்தலை கட்டுங்க.
இரு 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 இரு, இது சுத்திக்கலாம் சுத்திக்கலாம்.
அதுக்கு தனியாக நூல் போட்டு கட்டிக்கலாம். இல்ல அதுலயே அப்படியே வச்சு ஒரு முடி போட்டா போதும். கிளையில தான் மாட்டிக்குது. இல்ல கிளையில தானே போட்டிருக்கோம், கீழே உருவிட்டு வராது.
இலை கூட ஒன்று சேர்த்து போடு.
மூணு தான் போடணும்.
எனக்கு அனுப்பிச்சு விடுங்க வீடியோ.
குரூப்ல போடுவாங்க. சரியா போச்சு, சரியா போச்சு. ஒரு முடி மட்டும் போட்டா
குரூப்பில் போடுறதுக்கா? நீங்கள் தான் குரூப்பில் போட்டுட்டு இருக்கீங்களா? இப்போ போடுற முடி அவராத மாதிரி நல்லா போட்டுருக்காங்க.
ருத்ராஜரமா ருத்ரமூர்த்திரமா ஈஸ்வராஜரமா மகாதேவதா பிரமா சர்வதேவம் தேஷ்டாராஜம் தே குமாரம் மகாதேவதா பிரமா ஓம் ஸ்ரீ பத்ரகாளி அம்பிகாஜரமா ஸ்ரீ பத்ரகாளி அம்பிமூர்த்திரமா ஓம் சர்வதேவாஜரமா ஓம் தேஷ்டாராஜரமா ஓம் பிரம்மணே நம ஓம் விஷ்ணவே நம.
நான் அப்படியே மாலை கட்டினா மாலை வாங்கிட்டேன். மாலை கீழே கீழே மாலை கீழே மாலை
கீழே கட்டிக்கலாம், மேலேயே கட்டிருங்க. அப்படியே கவையில இருந்து கட்டினா அப்படியே நிக்கும். மகாதேம்பிகாஜரமா ஓம் சர்வதேவாஜரமா ஓம் தேஷ்டாராஜரமா ஓம் பிரம்மணே நம ஓம் ருத்ராஜரமா மகாதேவதா பிரமா ரூபதீப மகாநைவேத்யம் சமர்ப்பயாமி.
ரெண்டா பிரிச்சு ரெண்டு கவையில கட்டி விடணும்.
மகாதேவதா பிரமா தூமால்யானாம் சமர்ப்பயாமி. அந்த கால ஓம் பார்பவத்ர தீர்மாஸ்வர சர்வபூதானாம் ஹிருதே சர்வாம் ததாதகி சரண்யம் அப்படியே அங்கேயே வை, அப்படியே வை, அங்கேயே வச்சு.
சாமி கும்பிட்டு தருவாங்க.
மேலேயே இங்கே நீங்கள் பிடிச்சிங்களா?
உனக்கு தான் உனக்கு தான் வாங்கி தருவாங்க.
கொண்டு போ.
இங்கே வாங்கிறாரு.
இங்கே இங்கே வைக்கிறாங்க.
ஆ, இங்கே தான் வைக்க சொன்னார். ம்.
மகாதேவதாபி சர்வம் சிவார்ப்பணமஸ்து. கல்பரம் பெருத்து மகாநைவேத்யம் சமர்ப்பயாமி. சர்வே சுகினோ பவந்து. தீர்மாஸ்வர சர்வபூதானாம் சிவே சர்வாம் ததாதகி சரண்யாம் திரியம்பகே கௌரி நாராயணமார்கே சர்வம் சிவார்ப்பணமஸ்து.
மாப்பிள்ளை பார் வர
நீராந்திரம் சமர்ப்பயாமி.
சொல்லிட்டுங்க, வெயிட் பண்ணுங்க.
காலையில மரத்தை இழுக்க முடியாத எவ்வளவு கஷ்டப்படுறோம்.
அது ஒண்ணும் பிரச்சனை, வயிறு அவுத்து விட்டுக்கலாம், விடுங்க.
அது பேலன்ஸ் தாங்கி நிக்க விடுங்க.
ஒயரை அவுத்து விட்டு இந்த பக்கம் விட்டு கூட கட்டுறது.
அது பேலன்ஸ் தாங்கி நிக்க விடுங்க.
ஒயரை அவுத்து விட்டு இந்த பக்கம் விட்டு கூட கட்டுறது. நல்லா நல்லா இன்னும் தள்ளி.